ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து பத்தாம் திருமொழி எட்டாவது பாசுரம். முடியுடை அமரர்க்கு கிடர் செய்யும் அசுரர்தம் பெருமானை அன்று அடியாய் மடியிடை வைத்து மார்பை முன்கீண்ட மாயனார் மன்னிய கோவில் படியிடை மாடத்து அடியிடை தூணில் பதித்த நண்பன்மணிகளின் ஒளியால் விடி பகல் இரவு என்று அறிவரிதாய் திருவெள்ளியங்குடி அதுவே. முடியுடை அமரர்க்கு இடர் செய்யும் அசுரர்தம் பெருமானை அன்று அரியாய் மடியிடை வைத்து மார்பை முன்கீண்ட மாயனார் மன்னிய கோவில் படியிடை மாடத்து அடியிடை தூணில் பதித்த பன் மணிகளின் ஒலியால் விடி பகல் இரவு என்று அறிவரிதாய் திருவெள்ளியங்குடி அதுவே. முடியுடை அமரர்க்கு இடர் செய்யும், நல்ல கிரீடங்களை அணிந்த தேவர்களுக்கு துன்பத்தை செய்யும் அசுரர்தம் பெருமானை, இரணியனை சொல்கிறார். அசுரர்தம் பெருமானை, அசுரர்தம் பெருமானை, அசுரர்களுக்கு பெருமானான இரணியனை அன்று அறியாய், அன்று ஒரு நரசிம்மனாய் மடியிடை வைத்து தன் மடியினில் இரணியனை இட்டு இட்டு மார்பை முன் கீண்ட, அவனுடைய மார்பை இருபிளவாக கீண்ட மாயனார் மன்னிய கோவில், மாயன் லீலைகள் செய்பவன், ஆச்சரியத்தக்க காரியங்களை செய்கின்ற அந்த மாயனார் மன்னியர் கோவில், நித்தியவாசம் செய்கின்ற கோயில் எப்படி இருக்குன்னு சொல்கிறார். படியிடை மாடத்து அடியிடை தூணில், படினா இந்த பூமியில், படியிடைனா இந்த இந்த பூமிக்கு மேல் இருக்கிறேன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். படியிடை மாடத்து அந்த வீடுகளில், அடியிடை தூணில் அந்த வீட்டில் இருக்கிற தூண்லெல்லாம் அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. படியிடை மாடத்து அடியிடை தூணில், அடியிடை தூணில்லாம் இப்போல்லாம் காலம் போட்டு சப்போர்ட் பண்ணி நிறுத்துகிற மேலே இருக்கிற விஷயத்த, அந்த காலத்தை தான் இவர் அடியிடை தூணில் போட்டிருக்காருன்னு புரிஞ்சுக்கலாம். அடியிடை தூணில் பதித்த பன்மணிகளின் ஒளிய, அதில் நிறைய பதித்திருக்கா, நிறைய பலவிதமான மலர்கள், சாரி மணிகள், ஒளியை வீசுகின்ற மணிகளை பதிச்சிருக்கா, அதான் அர்த்தம். பதித்த பன்மணிகளின் ஒளியால் விடி பகல் இரவு என்று அறிவரிதாய். இது விடியற்காலமாக, கார்த்தாலே ஆகிட்டா, ராத்திரி ஆகிட்டா அப்படின்னு அறிவரிதாய் கண்டுபிடிக்க முடியாத திருவள்ளியங்குடியையும் அர்த்தம் புரியுறதா உங்களுக்கு? இது மாதிரி வீட்டில் இருக்கிற தூணில் பதித்த ப மலர்கள் மணிகளிலிருந்து வரும் ஒளியால் இது விடியற்காலமா பகலா இரவா என்று கண்டுபிடிக்க முடியாதபடி இருக்கும் திருவெள்ளியங்குடி அதுவே. வசனம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். முடியிடை முடியுடை அமரர்க்கு இடர் செய்யும் அமரர் தம் பெருமானை அன்று அரியாய் மடியிடை வைத்து மார்வை முன்கீண்ட மாயனார் மன்னிய கோயில் படியிடை மாடத்து அடியிடை தூணில் பதித்த பன் பன்மணிகளின் ஒளியால் விடி பகல் இரவு என்று அறிவரிதாய திருவெள்ளியங்குடி இதுவே. அறிவரிதாய திருவெள்ளியங்குடி இதுவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.